தேவனுடைய வார்த்தை. சாத்தான் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரியை செய்யறான், எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் வேலை பண்ணிட்டு இருக்கிறான் என்பதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக சாத்தான், கவனிங்க, சாத்தான் எவ்வாறு ஒரு தேவ பிள்ளையை சிதறடிக்கிறான், தேவனை விட்டு எவ்வாறு உன்னை பிரிக்கிறான், கர்த்தரை விட்டு எப்படி உன்னை பிரிக்கிறான், சாத்தானுடைய வேலை என்னன்றதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. சாத்தானுடைய வேலை என்ன? முதலாவதாக வசனத்தை எடுத்து போடுவான். ஃபர்ஸ்ட் சாத்தானுடைய வேலை என்ன சொல்லுங்க? கேட்கிற சத்தியத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துருவான் உள்ள இருந்து. இப்ப நீங்க எல்லாம் சத்தியத்தை கேட்கிறீங்க, வீட்டுக்கு போகும்போது அந்த சத்தியத்தை என்ன பண்ணுவான் தெரியுமா? எந்த இடத்துல கேட்டியோ அதே சேர்லயே வச்சுட்டு என்ன பண்ணிடு, வந்துரு வெளியில. நீ எந்த இடத்துல வசனத்தை கேட்டியோ உட்கார்ந்து அதே இடத்துல வசனத்தை வச்சுட்டு என்ன பண்ணிடு, வந்துரு. அதனாலதான் வாழ்க்கையில மாற்றம் இல்லை. வசனத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்துடும். ஆனா வசனத்தை நம்ம என்ன பண்றோம்? கேட்ட இடத்துலயே இங்கே இருக்கணும், என் கூட எல்லாம் என்ன பண்ணக்கூடாது, இந்த வசனம் வரக்கூடாதுன்னு சொல்லி வசனத்தை என்ன பண்ணிடுறோம், நம்ம இங்கே வச்சுட்டு போயிடும். சாத்தானுடைய பிரதானமான வேலை என்ன தெரியுமா? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் தானே இருக்கு. ஆனா இந்த சாத்தான் என்ன பண்ணுவானா, நீங்க கேட்ட சத்தியத்தை உங்க மனசுல இருந்து ஃபர்ஸ்ட் எடுத்துருவான். ஒரு வசனத்தை வாசிங்க, மார்க்கு 4வது அதிகாரம், மார்க்கு 4வது அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க ஃபர்ஸ்ட். 16.
விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான்.
விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். நல்லா கவனிங்க, விதைக்கிறவன் ஒரு ஊழியக்காரன் வசனத்தை விதைக்கிறான்.
வசனத்தை கேட்டவுடனே
வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான்.
சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனம் விதைக்கப்படுகிற வழி அருகானவர்கள்.
சரி, போதுங்க, கவனிங்க. ஒரு ஊழியக்காரன் வசனத்தை விதைக்கிறான். தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும் போது சாத்தான் வந்து கேட்ட தேவ வார்த்தை என்ன பண்றான், என்ன பண்ணிடுறான், எடுத்து போடுற. எங்க நீங்க கேட்ட சத்தியத்தின்படி நீங்க வாழ்ந்திருந்தீங்கன்னு சொன்னா, கேட்ட வார்த்தைகள் உங்கள் இருதயத்துல இருந்ததுன்னு சொன்னா, நீங்க எல்லாம் யாரா தெரியுமா இருக்கணும்? நீங்க எல்லாம் யாரா இருக்கணும்? ஊழியக்காரனா இருக்கணும், ஊழியக்காரியா இருக்கணும். சர்ச்சில ஒவ்வொரு வாரம் ஒரு ஒருத்தர் வந்து பிரசங்கம் பண்ணணும். ஐயா நான் பிரசங்கம் பண்றேன் இந்த வாரம், ஐயா அடுத்த வாரம் நான் பிரசங்கம் பண்றேன், ஐயா நான் ஆராதனை பண்றேன். காணிக்க பாட்டு பாடுங்கன்னா எல்லா தலையும் கீழே தான் பாக்குது தவிர வச்சு ஒரு தலை கூட என் மூஞ்ச பாக்குறேன்.
எல்லா தலையும் எங்க பாக்குது? கீழே பாக்குது. ஏன் கீழே பாக்குற? ஏன் கீழே பாக்குற? உள்ள வசனம் இல்ல. உள்ள வசனம் இருந்துச்சுன்னா மேல பார்ப்போம். உள்ள வசனம் இல்லையே, அதனால தானே கீழே பாக்குறோம். நம்ம வசனத்தை சாத்தான் எடுத்துருவான் ஃபர்ஸ்ட். அவனுடைய வேலை என்ன? நான் காணிக்க பாட்டு பாடுறேன், நான் ஆராதனை பண்றேன், நான் ஜெபம் பண்றேன், நான் பிரசங்கம் பண்றேன்னு ஓடி வருவான் நம்ம முன்னாடி. ஆனா ஏன் நம்ம முன்னாடி வராம இருக்கிறோம்? நல்லா கவனிங்க, ஏன் முன்னாடி வராம இருக்கிறோம்? உள்ள என்ன இல்ல? சொல்லுங்க, என்ன இல்ல? சத்தியம் இல்ல, வசனம் இல்ல. சாத்தான் உன்னை நொறுக்குவதற்காக முதலாவதாக அவன் வெளியே எடுப்பது என்ன தெரியுமா? நீங்க கேட்ட தேவனுடைய சத்தியத்தை, வார்த்தையை, உபதேசத்தை எடுத்துருவான். அவருக்கு வேற வேலை இல்லை, அவருக்கு அதுதான் வேலை. அவருக்கு சொல்ற வேலை அவர் வேலை, பிரசங்கம் பண்ற வேலை அவர் வேலை. உன் வேலையை நீ பாரு, அந்த வேலையெல்லாம் நீ கேட்காத. சரியா? கேளு, ஏதோ கேட்கிறவருக்கு கேட்டுதான் ஆகணும், என்ன பண்ண முடியும்? பிசாசு பேசுவான். முதலாவதாக 4 இடத்துல விதை விதைந்தார். முதலாவது எந்த இடத்துல விழுந்தது விதை? பாறையில ஒரு விதை விதைக்கப்பட்டது. ஒரு விவசாயி விதை விதைக்கும் போது கொஞ்சம் விதை எங்க விழுந்துச்சு? கல்லுல விழுந்தது. கொஞ்சம் விதை முள்ளுல விழுந்தது, கொஞ்சம் விதை வழியருகே விழுந்தது, கொஞ்சம் விதை நல்ல நிலத்துல விழுந்தது. இந்த நல்ல நிலத்துல விழுந்த விதை 10, 60, 100 பலன் கொடுத்துச்சாங்க. நான் திட்டி இருந்தேன்னா அதை மறக்க மாட்டீங்க. யாருன்னா உங்களை திட்டி இருந்தா மறக்க மாட்டீங்க. யாருன்னா உங்களை ஏமாத்தி இருந்தா மறக்க மாட்டீங்க. ஆனா ஆண்டவருடைய வசனம் மட்டும் மறக்குது. 4 வார்த்தை மறந்துடுவாங்க. நம்ம 4 நல்லது சொன்னா 4 நல்லது மறந்துடுவாங்க. எதனா ஒரு வார்த்தை விட்டுருப்போம் பாருங்க, அந்த ஒரு வார்த்தையை டைட்டா பிடிச்சிருப்பாங்க நிறைய பேர். 4 நல்ல வார்த்தை சொல்லியிருப்போம், ஆனா நல்ல வார்த்தையை விட்டுருவாங்க, அது ஞாபகமே வராது. ஆனா நம்ம ஏதாச்சும் ஒரு வார்த்தையை நம்ம அறியாம கூட சொல்லியிருக்கலாம், ஆனா அந்த வார்த்தை என்ன பண்ணிடுவாங்க பிசாசு, அதை உள்ள வைப்பான். 4 நல்ல வார்த்தை புடிங்கி தூர போட்டுருவான். அப்ப ஏன் நீங்க செய்யல? சாத்தான் என்ன பண்றான்? வசனத்தை எடுத்துறான் வெளியில. ஏன்னா வசனம் உள்ள இருந்தா உன் வாழ்க்கை மாறிடும், உன்னுடைய ஜீவிதம் மாறிடும் நமக்கு தெரியும். போன வாரத்துல நான் ஒரு வீட்டுல இதை குறித்து தான் பிரசங்கம் பண்ணேன். கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போதுதான் அது நன்மையை கொடுக்கும். சர்ச்சுக்கு ஏன் வரோம் நீங்க நினைக்கிறீங்க? சர்ச்சுக்கு ஏன் தெரியுமா வர? முக்கியமா நான் சொல்றேன், இந்த ஒரு வாரம் ஃபுல்லா ஆண்டவர் என்ன வழி நடத்தணும். இந்த ஒரு வாரம் ஃபுல்லா ஆண்டவருடைய கிருபை எனக்கு அளவில்லாம கிடைக்கணும். இந்த ஒரு வாரம் ஃபுல்லா ஆண்டவர் எனக்கு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும், எனக்கு பாதுகாப்பு கிடைக்கணும், அதுக்காக தான் நான் சர்ச்சுக்கு வரேன் அப்படின்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க?
வெரி குட், நல்லதுதான். அப்படியெல்லாம் வர்றது நல்லதுதான். ஆனா முக்கியமா நம்ம எதுக்கு தெரியுமா வரோம்? படிக்க வரோம். நீங்க தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்காகத்தான் பிரதானமாக நம்ம ஆலயத்துக்கு வருகிற நோக்கம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வசனத்தை கேட்க தான் வருகிறோம். ஏன்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வீட்டுல இருந்து நீங்க எல்லாருமே சர்ச்சுக்கு வந்திருக்கீங்க. எத்தனை பேரு இந்த வாரம் நான் வசனத்தை கேட்க போறேன்னு சொல்லி ஆர்வமா வந்திருக்கீங்க? எத்தனை பேர் ஒரு ஆர்வத்தோடு வந்தீங்க? நான் வசனத்தை கேட்க போறேன் இன்னைக்கு. பிசாசு வேலை என்ன வேலை? வசனத்தை திருடுற வேலை. வசனத்தை திருடுறவன் உன்னை எப்படி வசனத்தை கேட்காம வேற வேற ஒரு போலியானதை ஒண்ணு சொல்லி அனுப்பான். நீ சர்ச்சுக்கு பாப்பாதான் இந்த ஒரு வாரம் ஃபுல்லா உனக்கு நல்லா இருப்பேன், இந்த ஒரு வாரம் ஃபுல்லா உன்னை நல்லா வைப்பாரு. நீ சர்ச்சுக்கு வரலன்னா வராதவங்க கூட நல்லா தான் இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லாம தான் இருக்கிறாங்க. ஆனா சர்ச்சுக்கு ஏன் தெரியுமா வரும்? நம்ம அவருடைய வசனத்தை கேட்கதாங்க வரும். முக்கியமா ஆண்டவர் ஓய்வு நாளிலே தேவ ஆலயங்களிலே என்ன பண்ணாரா? பிரசங்கித்தார். ஓய்வு நாளிலே தேவ ஆலயத்திலே அவர் பிரசங்கித்தார் என்று. ஏன்னா வசனத்துக்கு தான் முதலிடம், ஒவ்வொரு சபைகளிலும் பிரசங்கத்துக்கு தான் முதலிடம். அப்ப நீங்க வசனத்தை கேட்டாதான் வளருவீங்கன்னு சாத்தானுக்கு தெரியும். அதனால கேட்கிற பிரசங்கத்தை மறக்க வச்சிருவான், அந்த வசனத்தை திருடி போட்டுருவான். ஆகவே தேவ பிள்ளைகளே, பிசாசானுடைய பெரிய வேலை என்ன? வசனத்தை எடுத்து போடுற வேலை. சாத்தானுடைய வேலை என்ன அப்படின்னா, மாயை செய்து உன்னை ஏமாற்றுவான். ரெண்டாவது சாத்தான் எப்படி நம்ம நொறுக்குவான் தெரியுமா? உன்னை ஏமாத்தி சில வேலைகளை பண்ண வைப்பான். எப்படி? உன்னை ஏமாத்துவான். அவனுடைய பிரதானமான வேலை என்ன தெரியுமா? ஏமாத்துறது தான் அவனுடைய வேலையை. அன்னைக்கு ஆதாம் ஏவாளை என்ன பண்ணான்? ஏமாத்துறானா ஏமாத்துறியா? ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு அந்த ஒரு வார்த்தைய அப்படியே குட்டைய குழப்பி உங்ககிட்ட பேச வச்சிருவான். ஆண்டவர் ஏவா கிட்ட ஆதாம் கிட்ட என்ன சொன்னாரு?
இந்த ஒரு பழத்தை தவிர
இந்த பழத்தை சாப்பிடாதன்னு சொன்னார். இவன் போய் அதே கேள்விதான் கேட்கிறான். ஆண்டவர் இதை உன்னை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னாரா? ஆமா. ஏன் தெரியுமா சொன்னாரு? இத சாப்பிட்டா இத தேவனை போலவே நீ மாறிடுவ.
தேவர்கள்
அதனால என்ன பண்ண சொல்லிட்டாரு? உன்னை சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டாருன்னு அவர் சொன்ன வார்த்தையை எடுத்து அதை வச்சு அவங்கள குழப்பிட்டான். அதை வச்சு என்ன பண்ணிட்டா? குழப்பிட்டான். பிசாசு கூட என்ன தெரியுமா பண்ணுவான்? நிறைய நேரத்துல நம்மளை குழப்புவான். உன்னை தேவையில்லாததை செய்ய உன்னை தூண்டுவான், ஏமாத்துவான்.
நிறைய வகையிலே உன்னை ஏமாத்துவான். ஏமாந்துராத. மனசு சொல்றதெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ஏமாந்து போயிருவீங்க. மனசுக்கு என்னமா தெரியும்? நம்முடைய மனசுக்கு என்ன தெரியுமா தெரியும்? ஆசைப்பட மட்டும்தான் தெரியும். மனசுக்கு யோசிச்சு முடிவெடுக்க தெரியாது. எத்தனை பேர் நான் என்னென்ன ஆசைப்படுறேனோ எல்லாத்தையும் செஞ்சிருவேன்றவங்க எத்தனை பேர்? நான் ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சிருவேங்க, நான் ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க பிசாசு கையில இருக்கிறீங்கன்னா. நிறைய பேர் யோசிக்கவே மாட்டாங்க. மனசுல இது தோணுச்சுன்னா அதை செஞ்சிருவாங்க. அவங்க லைஃப்ல இது வந்து பிசாசு உன்னை ஏமாத்துறான்னு அர்த்தம். சாத்தான் எப்படி ஏமாத்தி இருக்கான் பாருங்க. குழந்தைய சாவடிச்சுட்டா நீ நிம்மதியா வாழலாம்னு சொன்னான். இந்த குழந்தை தானே நமக்கு பிரச்சனை, இந்த ரெண்டு குழந்தைய சாவடிச்சுட்டா எப்படி இருக்கலாம்? ஆனா நிம்மதியா வாழ முடியுமா? இன்னைக்கு பிசாசு அப்படிதான் பேசுவான். நீ நிம்மதியா இருக்கணும்னா இப்படி போ, நீ சந்தோஷமா இருக்கணும்னா இப்படி போகணுமா? ஆனா உன் வாழ்க்கையில அன்னைக்கே போயிடும் உன் நிம்மதி, உன் வாழ்க்கையில அன்னைக்கே போயிடும் சமாதான சந்தோஷத்தை இழந்துருவ. எதுக்குதான் இந்த வாழ்க்கை வாழ்றனே புரியலையே அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ள நம்ம தள்ளப்படுவோம். எங்க தப்பான பாதையிலே ஒரு மனிதன் செல்லும் பொழுது நிச்சயமாகவே அவனால் சந்தோஷமாக இந்த பூமியில வாழவே முடியாது, முடியவே முடியாது. எதுக்கு சொல்றேன்னா, மாயையை நம்பி, எங்க மாயையை நம்பினா, போலிய நம்பினா ஒரிஜினல் ஆயிடுமா? அது போலி தானே. இப்போ நான் கூட சில மேஜிக்லாம் எனக்கு பண்ண தெரியும். அதுக்குன்னு சில மெட்டீரியல் இருக்கு. ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் கூட இருக்கு. அது தண்ணி அதுல ஒரு காலியா தான் இருக்கும். ஆனா அதுல எனக்கு தண்ணி வர வைக்க தெரியும். அதுல எப்படி தண்ணி வரும்ன்றது உங்களுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும் அதுல எப்படி தண்ணி வர வைக்கலாம் அப்படின்னு. அது ஒரு ட்ரிக்ஸ், அது ஒரு மாய. ஆனா அதை நீங்க பார்க்கும்போது உண்மைன்னு நம்பிடுவீங்க. ஆனா அது போலி எனக்கு தானே தெரியும். அது எப்படி நான் அதை தண்ணி வர வச்சேன், என்ன திருட்டுத்தனம் பண்ணேன்னு எனக்கு தானே தெரியும். இன்னைக்கு நீங்க போலியை நம்பாதீங்க. நிறைய பேர் உங்களை ஏமாத்தலாம். நீ தான் என் வாழ்க்கை, நீ தான் என் உலகம், நீ தான் என் உயிரிடுவான். ஏமாந்து போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், நாளைக்கெல்லாம் நீ ரத்த கண்ணீர் வடிச்சாலும் உன்னை காப்பாற்ற ஆள் இருக்க மாட்டான். இன்னைக்கெல்லாம் நீ வேதனைப்படுறதுக்கு என்ன காரணம்? உன்னுடைய தவறு தான் ஒரு காரணம். உன்னுடைய தவறு தான் காரணம். முக்கிய காரணம் என்ன? உன்னுடைய வேதனைக்கு முக்கிய காரணம் என்ன? நான் செஞ்ச தவறு தானே, நான் செஞ்ச தவறு தானே, எங்க அம்மா செஞ்ச தவறு. அன்னைக்கு எங்க அம்மா செஞ்ச தவறு என்னை எவ்வளவு பாதிச்சிருக்கும்னு உங்களுக்கு தெரியுமோ என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். எங்க அம்மா அன்னைக்கு பண்ணாங்க செகண்ட் மேரேஜ்.
அன்னைக்கு நான் குழந்தை, எங்க அம்மா பண்ண அந்த ரெண்டாவது திருமணம் என்ன எவ்வளவு பாதிச்சதுன்னு எனக்கு தெரியும். எங்க அம்மா அவங்கள யோசிச்சாங்களோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனா அதனால விளைவு என்னன்றது எனக்கு தெரியும்ல. எத்தனை பேர் தப்பா பேசியிருப்பாங்க, எத்தனை பேர் நான் என்ன நிலையில அடைஞ்சிருப்பேன். ஆமா, ஓடி போனவங்க பையன் தானே, இப்படி ஓடி போனவங்க பொண்ணு தானே. மொபைல் போன்ல இருக்கிற ஆல் கிளியர் கொடுத்துடலாம், ஹிஸ்டரி கிளியர் கொடுத்துடலாம் மொபைல்ல. ஆனா வாழ்க்கையில நடந்திருக்கிற இந்த சம்பவத்தை அது வரலாறு, யாராலையும் அழிக்க முடியாது. காலம் காலமாக அது உன்னை தொடர்ந்து தான் வரும். மொபைல ஹிஸ்டரி கிளியர் பண்ணிடலாங்க, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனா லைஃப்ல நடந்திருக்கு பாருங்க சில சம்பவம், நல்லது கெட்டது, உன் அம்மா அப்பா பண்ணது, நீ பண்ணது, இதெல்லாம் சரித்திரம், வரலாறு. இதை யாராலும் என்ன பண்ண முடியாது, அழிக்கவே முடியாது. அந்த பேரை சொல்லிதான் உன்னையும் நாலு பேர் கூப்பிடுவாங்க, அந்த பேரை சொல்லிதான் நாளைக்கு உன் பிள்ளைகளையும் கூப்பிடுவாங்க. அது தலைமுறை தலைமுறையாக பேசுவாங்க. நீ யோகியமான்னு கேட்பாங்க. டக்குன்னு ஒரு வார்த்தை வரும், யோகியமா? ஏன் கேட்கிறாங்க? நான் யோகியம் தவறி இருக்கிறேன், அதனாலதான் அந்த வார்த்தை வருது. அது வரலாறு, அது அழிக்கவே முடியாது யாராலையும். பிசாசு அப்படித்தான் உன்னை ஏமாத்துவான், பிசாசு உன்னை அப்படித்தான் ஏமாத்துவான். இன்னைக்கு அந்த மாயையை நம்பிடக்கூடாது. பிசாசு வேலை என்ன? தப்பானத சரியானது போல காட்டுவான், போலியான சந்தோஷத்தை உண்மையான சந்தோஷம் போல காட்டுவான். இன்னைக்கு நம்புனா நமக்கு ஏமாந்துருவோம், நம்புனா நம்ம ஏமாந்துருவோம். வாழ்க்கையில நீங்க நிறைய கஷ்டத்தை கொடுக்கலாம், நிறைய பிரச்சனை கொடுக்கலாம். உங்களுக்கு தெரியாது, தப்பு செய்யறவங்களுக்கு அது தெரியவே தெரியாதுங்க. நாளைக்கு பின்ன யார் தெரியுமா, டேய் உங்க அப்பனை போல தான்டா இருப்ப நீ. எப்படி கேட்பாங்க? எப்படி கேட்பாங்கம்மா? யார போல இருப்ப? உன் அப்பனை போலதான் இருப்பேன். ஏன் அப்பனை போல இருப்பேன்றான்? ஏன் ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாரு. ஏய் நீயும் உன் அம்மா போலதான் இருப்ப. கேட்பாங்களா? சொல்ல மாட்டாங்களா? இதெல்லாம் வரலாறு. அதை சொல்லி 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 நம்ம அழிஞ்சு போற வரைக்கும் சொல்லுவாங்க. அப்பாவும் செத்துட்டாங்க, அம்மாவும் செத்துட்டாங்க, எல்லாரும் செத்து போயிட்டாலும் அழிக்க முடியாது யாராலையும். ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க. நீ செய்யற தப்பு நாளைக்கு உன் பிள்ளைய பாருங்க. ஒரு அப்பா நல்லா குடிக்கார அப்பா, அப்பா அவங்க பிள்ளைய திட்டுறாரு, டேய் குடிக்காதடா. இப்ப அந்த பையனுக்கு 18 வயசு இருக்கும், குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிக்காதடா குடிக்காதடான்ற. உன் உடம்பு வலிக்கு நீ குடிக்கிறல்ல, என் உடம்பு வலிக்கு நான் குடிக்கிறேன்றான் புள்ள. அப்பா குடிக்காதன்னு சொல்றாரு. இப்போ புள்ள என்ன சொல்றான்? புள்ள என்ன சொல்றான்? அப்பனை பார்த்து, உன் உடம்பு வலிக்கு நீ குடிக்கிற, இப்ப என் உடம்பு வலிக்கு யார் குடிக்கிறா? நான் குடிக்கிறேன்றான். அவன் சொல்றது சரியா தப்பா? அம்மா, அவன் சொல்றது சரியா தப்பா?
அது எப்படி தப்புன்னு அது தப்பு அப்படின்னா நம்ம தானே முன்மாதிரியா இருந்திருக்கிறோம். இப்ப நான் தானே அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறேன். நீ என்ன குடிக்காத குடிக்காத நீயா சொல்ற, நீ குடிக்காம இருக்கியான்னு கேட்கிறான். பிள்ளை பாப்பன்னு பாரு, வளர்ந்துட்டாங்க, என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் தொடர்ந்து வரும். மாயை நம்பிடாதீங்க. பிசாசு உங்களை ஏமாத்துவான். நாளைக்கு பின்ன பாதிக்கப்பட போறது யாரு? உன் பிள்ளைங்க, உன் குடும்பம், உன்னுடைய வாரிசுகள் பாதிக்கப்படுவாங்க. இன்னைக்கு இதெல்லாம் சாத்தான் உன்னை நொறுக்கும்படிக்கு, சிதறடிக்கும்படிக்கு அவன் தந்திரமாய் நுழைவது முதல் காரியம். கேட்ட வசனத்தை எடுத்துருவான். ரெண்டாவது, பொய்ய உண்மைன்னு உன்னை நம்ப வைப்பான். பொய்ய உண்மைன்னு நம்ப வைப்பான். உண்மைய பொய்ன்னு சொல்லுவான். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? நீ வாழ்க்கை ஃபுல்லா இப்படி தனி அழுதுட்டு இருக்கணும், அதனால வேணாம் இந்த வாழ்க்கை, எதுக்கு இந்த வாழ்க்கை உனக்கு? ஏ, அதுதான் உண்மையான வாழ்க்கை. நீ ஒருவேளை இது சரியில்லைன்னு போலே நம்பி போனீனா அதை விட கொடுமை எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. சாத்தானுடைய தந்திரங்களை நீங்க அறிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்க செய்யல, சாத்தான் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு உங்களுக்காக இல்ல, யாருக்காக? கர்த்தருக்காகவும் உன்னுடைய அடுத்த தலைமுறைக்காகவும் நீங்க முன்மாதிரியா இருக்கணும். இதெல்லாம் யாரு? சாத்தான். என்ன பண்ணுவான்? முதலாவதாக எப்படி நம்மளை சிதறடிக்கிறான்? அவன் சிதறடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவன் எடுக்கிற ஆயுதம் என்ன? வசனத்தை என்ன செஞ்சிருவான்? எடுத்துருவான். ரெண்டாவது, மாயை நம்ப வைப்பான். மாயை என்ன பண்ணுவான்? போலிய நம்ப வைப்பான். நம்ப வைப்பான் தானே? கண்டிப்பா நம்ப வைப்பான். ஆகவே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நிறைய காரியம் இருக்கு, இதை நான் தொடர்ந்து அடுத்த வாரம் இதை பத்தி நான் இந்த செய்தியை தொடர்ந்து கொடுக்க விரும்புறேன். இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம், அதுக்கு என்னென்னலாம் செய்யணும், என்ன காரியம் செஞ்சா அவனுடைய சிதறடிப்புல இருந்து நான் மீட்கப்படலாம்னு சொல்லி நிறைய காரியங்கள் இருக்கு. இதனுடைய தொடர்ச்சியை நான் அடுத்த வாரம் சொல்றேன். நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம எல்லோரும் முழங்கால் படியிட்டு, நம்ம எல்லோரும் முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிப்போம்.